Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புதிய நாளிலே கர்த்தர் புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படி விரும்புகிறபடினாலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறோம். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். கர்த்தருடைய வசனம் அப்படி நமக்கு செய்கிறதுக்காக நன்றி. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வசனம் எபிரேயர் புஸ்தகத்தில் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், எபிரேயர் 9:22. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லி ஒரு வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. இரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. பழைய ஏற்பாட்டில் இந்த எபிரேயர் புஸ்தகத்தை வாசிக்கும் போது இது ஒரு பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் இணைக்கிற ஒரு பாலமான ஒரு புஸ்தகம். இது பழைய ஏற்பாட்டில் உள்ள காரியங்களும் புதிய ஏற்பாட்டில் இயேசு குறித்தும் மேன்மையானதை சொல்லப்பட்டிருக்கு. இயேசு மேன்மையானவர், அந்த இரத்தத்தை விட இந்த இரத்தம் மேன்மையானது, அந்த பலிகளை விட இந்த பலி மேன்மையானது அப்படின்னு சொல்லி இந்த பெட்டர் என்கிற வார்த்தை அங்கே உருவாக சொல்லப்பட்டிருக்கும். பெட்டர் என்று சொல்லப்பட்டிருக்கும். இதை தான் இங்கே வாசிக்கிறோம். இரத்த சிந்தல் இல்லாமல் பழைய ஏற்பாட்டு நாட்களில் பலிகள் செலுத்தும் போது இரத்தம் தான் சிந்தப்பட வேண்டும். இரத்தம் என்பது அந்த நாட்களிலே வெள்ளாட்டு ரத்தம், ஆட்டுக்கடா ரத்தம், மாடு ரத்தம் எல்லாம் சிந்தப்பட்டு அந்த இரத்தத்தினாலே அந்த பலிபீடத்தில் உள்ள பனிமுட்டுகளை எல்லாம் பரிசுத்தப்படுத்துவார்கள். அது மாத்திரமில்லை, அந்த இரத்த சிந்தல் இல்லாமல் பாவமும் கூட மன்னிக்கப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாட்களை அப்படித்தான் பாவம் மன்னிப்பதற்கு ஒரு ஏற்பாடை கர்த்தர் செய்திருந்தார். அதைத்தான் மக்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பல வருஷமாக அது ஃபாலோ. அது எங்கே ஆரம்பிக்கப்பட்டது என்று பார்த்தீங்கன்னா, அது ஏதேன் தோட்டத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது. சோதரம், குற்றம் செய்யாத ஒரு ஆடு குற்றம் செய்த அந்த ஆதாம் ஏவாளுக்காக அடிக்கப்பட்டது. அது ஏதேன் தோட்டத்திலே உருவானது. அது அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோதரம், அது இயேசு கிறிஸ்து அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆனால் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து இஸ்ரவேலுடைய ஜனங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் பண்ற உடன்படிக்கை இரத்தத்தினாலே உடன்படிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரத்தத்தினாலே தான் எல்லா காரியம் நடக்கும். ஒரு பாவத்தை மன்னிக்கணும்னா இரத்தத்தினாலே தான் அன்றைக்கி ஆண்டவர் செய்ய சொன்னார். பலிபீடத்தில் வந்து ஒரு ஆடையோ மாடையோ கொண்டு வந்து தலை மேலே கையை வைத்து அந்த கையை வச்சோடனே அந்த பாவத்தில் அதை ஏற்றுக்கும். அதுக்கப்புறம் அதை என்ன செய்வாங்க, அடித்து அந்த ரத்தத்தை எல்லா இடமும் தெளிப்பார்கள். பலிபீடத்தின் மேலே தெளிப்பார்கள். தெளிச்சிக்கும் போது இவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்படி தான் பாவ மன்னிப்பை உண்டு பண்ணாங்க. மறுபடியும் வருவாங்க பாவம் செய்வாங்க, மறுபடியும் அதை தான் செய்வாங்க. ஸோ இது ரொட்டீனாக நடந்து கொண்டே இருந்தது பல வருஷமாக. ஸோ இதைத்தான் இரத்த சிந்து இல்லாமல் பாவம் மன்னிக்கப்படாது என்கிற வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்குது. பாவ மன்னிப்பு உண்டாகாது. ஸோ ரத்தத்தினாலே மன்னிப்பு உண்டாகும். ஏன்னா ரத்தம் மிக முக்கியம். ஒரு மிருகத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்குது. அதனால் ரத்தம் தான் விலையேற பெற்றது. சோத்திரம், ரத்தம் ரொம்ப முக்கியமானது என்பதனால அந்த ரத்தத்தை அவ்வளோ மதிப்பை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஸோ அது அந்த நாளுக்கு உபயோகமானது. ஆனால் இதுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டாக்கும்படி பாருங்க, ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்தில் ஒரு பலி ஆடாக வந்தார்.
யோவான் 1:29 வாசிக்கும் போது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று வாசிக்கிறோம். அந்த ஆட்டுக்குட்டி உலகத்தில் வந்து குற்றமில்லாத ஆட்டுக்குட்டி, ஒரு தவறுமே செய்யாதபடி தன்னை ஒப்பு கொடுத்து தன் ஜீவனை சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து மறுபடியும் அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினதுனாலே அந்த இரத்தம் சிந்தப்பட்டபடினாலே இது எதுக்குன்னா அந்த சர்வ லோகத்தின் ஜனத்தின் பாவத்துக்காக அப்படி செய்தார். ஆனால் அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கி நீங்கள்லாம் போவீங்க ஒரு கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் ஆடு மாடு எல்லாம் வெட்டி ரத்தம் சிந்து எதுக்கு இன்றைக்கி ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்காங்கன்னா, அதான் ரத்தம் சிந்தினா பாவம் மன்னிக்கப்படுங்கிற எண்ணங்கள் எங்கேருந்து உருவானது? அது ஏதேன் தோட்டத்திலிருந்து உருவானது. ஆனால் ரத்தம் எங்கே சிந்தணும், எப்படி சிந்தணும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆடு மாடு வெட்டி சாப்பிட்ருவாங்க, ரத்தம் சிந்திடுவாங்க, அங்கே கண்ட இடத்துல ஊற்றுவாங்க. அதுதான் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த ரத்தம் இனிமேல் செல்லுபடியாகாது. 2000 வருஷத்துக்கு முன்பு, அதுக்கு முன்னாடி செல்லுபடியானது. ஆனால் இப்போ 2000 வருஷம் இயேசு கிறிஸ்து என்னைக்கு கல்வாரியில் மரித்தாரோ அன்று செல்லுபடவில்லை. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற எண்ணம் உண்டாயிட்டு இருக்குது. இன்றைக்கு நம்ம பாவம் மன்னிக்கிறதுக்கு நீங்கள் அங்கேயும் ஓடாதீங்க, ஆடு மாடு வாங்கி விட்டாதீங்க. இயேசுவின் ரத்தம் உங்களுக்காக இலவசமாய் சிந்தப்பட்டிருக்கிறது. இயேசுவே உங்கள் ரத்தத்தினால கழுவுன்னு சொன்னால் போதும், அவர் கழுவார். இந்த காலை வேளையில் உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் முடிவு உண்டாக்க இயேசுவின் ரத்தம் ஆயத்தமாய் இருக்கிறது. உங்கள் பிரச்சனைக்கு, உங்கள் பாவத்துக்கு, உங்களுடைய நோய்களுக்கு, உங்களுடைய எந்த காரியமாக இருந்தாலும் இயேசுவின் ரத்தம் நமக்கு உபயோகமாக இருக்குது. எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்தும், எல்லாவற்றையும் சுத்தப்படுத்தும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதனாலே இந்த இரத்த சிந்துதல் பழைய ஏற்பாட்டில் நடந்தது போல புதிய ஏற்பாட்டிலும் இயேசு இரத்தம் நமக்கு சிந்தப்பட்டது என்பதை நாம் விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ நானும் பார்க்கல, யாருமே இயேசு ரத்தம் சிந்தினாரா ஹிஸ்டரியில் எழுதப்பட்டிருக்கு, நம்ம யாரும் பார்க்கல. ஏன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் அதை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அது நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. யாரெல்லாம் நம்புகிறாங்களோ, யாரெல்லாம் இன்னைக்கு விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில இந்த ரத்தம் வேலை செய்யுது. இந்த கால வேளையிலே இயேசுவின் ரத்தத்தை தெளித்துட்டு வெளியே போவாங்க. எகிப்து நாட்டிலிருந்து ஜனங்களை கொண்டு வரும்போது, அவளை மீட்டு கொண்டு வரும்போது கடைசியாக அவர்களுக்கு அந்த ஒரு ஆடை அடித்து ரத்தம் சிந்தி, ஒவ்வொரு வீட்டிலையும் தனி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி அடித்து ரத்தம் சிந்தி நிலைக்காலில் பூசி கடைசியில் தலைப்பிள்ளை சங்காரம் நடந்தது. அந்த ரத்தம் எதுக்கு அடையாளம்? ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இயேசு நமக்கு அடிக்கப்பட்டார் என்பதற்கு அடையாளம் தான் காட்டுகிறது. ஆனபடினாலே இந்த ரத்தம் வல்லமை உள்ளது. எல்லா ஆட்டு ரத்தம், மாட்டு ரத்தம், மற்ற ரத்தத்தை காட்டிலும் இயேசுவின் ரத்தம் வெளியேறப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியேறப்பட்ட ரத்தத்தினாலே உன்னையும் என்னையும் மீட்டிருக்கிறார், உங்களை என்னை மீட்டு வைத்திருக்கிறார். நீங்க அதை ஏற்றுக்கொள்றீங்களா? அதை விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீர்களா? இந்த காலை வேளையில் ஒப்புக்கொள்ளுங்கள். இயேசுவின் ரத்தம் உங்களை மீட்டுக்கொள்ளும். இயேசுவின் ரத்தம் உங்களை ஆசீர்வதிக்கும். இயேசுவின் ரத்தம் உங்களோடு பேசும். இயேசுவின் ரத்தம் உங்களை குணமாக்கும். இயேசுவின் ரத்தம் அநேக காரியங்களை இந்த காலை வேளையிலே செய்ய ஆயத்தமாக இருக்கிறது.
இரத்த சிந்தல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை. ஒரே ஒரு ரத்தம் உங்களுக்காக எனக்காக சர்வ லோகத்தின் பாவங்களுக்காக ரத்தம் சிந்தப்பட்டதை நீங்கள் இந்த காலை வேளையிலே உணர்ந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க வல்லவராக இருக்கிறார். அந்த இரத்தத்துக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். இயேசுவின் ரத்தம் பாருங்க, நமக்கு நோய்களை மட்டும் குணமாக்க இன்னைக்கு வழி நடத்துகிற ரத்தம். சோதரம், இரத்த கோட்டைன்னு சொல்லப்படுறது. அது நம்ம பாதுகாப்பை கொடுக்கிறது, நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. பிசாசு ஒரே ஒரு காரியத்தான் பயப்படுவான், இயேசுவின் ரத்தத்தை தான் பயப்படுவான். சோதரம், இயேசுவின் ரத்தம் விலையேற பெற்றது. கல்வாரி சொன்ன இயேசு ரத்தம் இன்னைக்கு உங்களை சந்திக்க வருகிறது. இந்த காலை வேளையிலே அந்த ரத்தத்தை நோக்கி கூப்பிடுவீங்களா? அந்த ரத்த சிந்தி இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நீ பாவ மன்னிக்க எங்கே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறீங்க. அநேக ஜனங்கள் எனக்கு தெரியும், கிழக்க போவாங்க, மேற்க போவாங்க, சீசன் படி ஒரு இடத்துக்காக போவாங்க. பாவம் மன்னிக்கப்படாது. இயேசுவின் ரத்தம் யார் வீட்டில் இருக்குதோ, இயேசுவின் ரத்தத்தை யார் கூப்பிடுறாங்களோ அவங்க வீடு ரட்சிப்படையும், வசதி பெறும், அந்த வீடு ஆசீர்வாதமாய் பெறும், அந்த வீடு நன்மை காணும், அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு உண்டாயிருக்கும். இன்றைக்கு உங்கள் வீடை பாதுகாக்க இயேசு வந்திருக்கிறார். அந்த வீடு அந்த இயேசு ரத்தத்தை நோக்கி கூப்பிடுவீங்களா? அது இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறது உங்களோடு. அந்த ரத்தம் சகல பாவங்கள் நீக்கும். இயேசு ரத்தம் பாருங்க, ரத்த சிந்தை இல்லாமல் பாவம் மன்னிப்பு உண்டாகும். இன்றைக்கு ரத்த சிந்தை இருக்கிற இயேசு ரத்தத்துக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சொந்த பந்தம் எல்லாரையும் பாதுகாத்து நிறுத்தி ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே இந்த பிள்ளைகளை எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிக்க கடந்து வந்திருக்க ஆசீர்வாதம். பழைய ஏற்பாட்டை ரத்த சிந்தை இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படினாலே ஆண்டவரே, அந்த அன்றைக்கு சிந்தப்பட்ட ரத்தத்தை காட்டிலும் விலையேறப்பட்ட ரத்தத்தை நீ எங்களுக்காக சிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த ரத்தத்தை நினைவு கூறுகிறோம். அந்த ரத்த கோட்டைகள் எல்லாரையும் கொண்டு வருகிறோம். இந்த கடைசி நாட்களிலே உங்களுடைய ரத்தத்துக்குள்ளே மறைந்திருக்கிற அனுபவத்தை எல்லா பிள்ளைகளும் கொடுக்கும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதியும் பாதுகாப்பு இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே இரத்த கோட்டைகளை மறைத்து செல்லுங்கள். அவர் உங்களை மறைத்து பாதுகாப்பாராக. அவர் ரத்தம் உங்களை பாதுகாக்க இரத்த கோட்டைக்குள்ளே இருங்கள். உங்களுக்கு போகும்போது வரும்போதும் அவருடைய சமூகம் உங்களோடு இருக்கும். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.